திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 45, திரு ஆலங்காடு. பண் - தக்கராகம். திருச்சிற்றம்பலம். துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும் வழுவி போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பாரும் முனை நட்பு ஆய் வஞ்சப்படுத்து ஒருத்தி வாழ்நாள் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. கேடும் பிறவியும் ஆக்கினாரும் கேடு இலாம் வீடுமாநெறி விளம்பினார் எம் விகிர்தனார். காடும் சுடலையும் கை கொண்டு எல்லி கணப்பேயோடு ஆடும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. கந்தம் கமழ் கொன்றை கண்ணி சூடி கனலாடி வெந்த பொடி நீற்றை விளங்க பூசும் விகிர்தனார். கொந்தண் பொழில் சோலை அரவின் தோன்றிக் கோடல் பூத்த அந்தண் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. பாலமதி சென்னி படரச் சூடி பழிவோராம் காலன் உயிர் செற்ற காலனாய கருத்தினார். கோலம் பொழில் சோலை பெடையோடாடி மடமஞ்சை ஆளும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. ஈர்க்கும் புனல் சூடி இளவெண் திங்கள் முதிரவே பார்க்கும் அரவம் பூண்டு ஆடி வேடம் பயின்றாரும். கார்கொள் கொடி முல்லை குருந்தம் ஏறி கருந்தேன் மொய்த்து ஆர்க்கும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே.
பறையும் சிறு குழலும் யாழும் பூதம் பயிற்றவே மறையும் பல பாடி மயானத்து உறையும் மைந்தனார். பிறையும் பெரும் புனல் சேர்தடையினாரும் பேடை வண்டு அறையும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. நுணங்கு மறை பாடி ஆடி வேடம் பயின்றாரும் இணங்கும் மலை மகளோடிரு கூறு ஒன்றாய் இசைந்தாரும் வணங்கும் சிறு தொண்டர் வைகல் ஏத்தும் வாழ்த்தும் கேட்டு அணங்கும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. கணையும் வரி சிலையும் எரியும் கூடி கவர்ந்து உண்ண இணையில் எயில் மூன்றும் எர்த்தீட்டாரியம் இறைவனார். வினையும் சிறுமறியும் கலையும் எல்லாம் கங்குல் சேர்ந்து அணையும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. கவிழமலை தரள கடக கையால் எடுத்தான் தோள் பவழ நுணை விரலால் பைய ஊன்றி பரிந்தாரும் தவழும் கொடி முல்லை புறவம் சேர நரவம் பூத்து அவிழும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. பகலும் இரவும் சேர் பண்பினாரும் நண்போராது இகலும் இருவர்க்கும் எரியாய் தோன்றி நிமிர்ந்தாரும் புகழும் வழிபாடு வல்லார்க்கு என்றும் தீய போய் அகலும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. போழம் பல பேசி போது சாற்றி திரிவாரும் வேழம் வரும் அளவும் வெயிலே துற்றி திரிவாரும் கேழல் வினை போக கேட்பிப்பாரும் கேடு இலாம் ஆழ்வர் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. சாந்தங்கமழ் மருகில் சண்பை ஞானசம்பந்தன் ஆம்தன் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளை. வேந்தன் அருளாலே விரித்த பாடல் இவை வல்லார் வந்தேர்ந்த இடம் எல்லாம் தீர்த்தமாக சேர்வாரே.
திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வண்டார்குழலியம்மை எம்பிரான் தேவர் சிங்கப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.